வணக்கம் நண்பர்களே. ஹிட்லர் என்று சொன்னால் தொட்டில் குழந்தையும் வாய் மூடும். அப்படிப்பட்ட ஹிட்லரையே வாயடைக்க செய்து மன்னிப்பு கோர வைத்தவன் ஒரு தமிழன் என்று உங்களுக்கு தெரியுமா? செண்பகராமன் சில தலைவர்களால் மறைக்கப்பட்டும் நம்மை போன்றவர்களால் மறக்கப்பட்டும் வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு வீரத் தமிழன். தமிழகத்தை பிறப்பிடமாக கொண்ட செண்பகராமன் பதினைந்து வயதிலேயே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளானார். இவர் தலைமறைவாய் வாழ வேண்டிய சூழ்நிலையில் கடல் கடந்து ஜெர்மனிக்கு போனார். அங்கேயே பயின்று பொருளாதாரத்தில் டாக்டர் பட்டமும் பெற்றார். இவரது அறிவையும் ஆற்றலையும் கண்ட கெய்சர் மன்னன் இவரை தனது அந்தரங்க நண்பராக மாற்றிக்கொண்டார். ஒருமுறை செண்பகராமரை ஒரு மாநாட்டில் சந்தித்தார் நேதாஜி. இவருடனான உரையாடலில் நேதாஜிக்கு கிடைத்தது இந்திய சுதந்திர போராட்டத்தை வழிநடத்தும் தாரக மந்திரமான ஜெய்ஹிந்த். மேலும் இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வையை தனது உணர்ச்சிகரமான சொற்பொழிவுகளால் உடைத்தெறிந்தார் செண்பகராமன். ஒருமுறை ஹிட்லருடன் ஒரு விருந்தில் கலந்து கொண்டார் செண்பகராமன். அப்போது இந்தியர்களுக்கு சுதந்திரம் அடையும் தகுதி இல்லை என ஏளனமாய் உரைத்தார் ஹிட்லர். வெகுண்டெழுந்த செண்பகராமன் ஹிட்லரை கடிந்ததோடு இந்தியாவின் பெருமையையும் அதன் ஒப்பற்ற தலைவர்களையும் பற்றி கூறி ஹிட்லரையே வாயடைக்க செய்தார். உலகத்தையே பயமுறுத்தும் ஹிட்லரிடம் இவர் பேசிய தைரியத்தை கண்டு சுற்றியிருந்தோர் அதிர்ச்சிக்குள்ளாயினர். இவரின் சொல்லாற்றலையும் உறுதியையும் கண்டு ஆடிப்போன ஹிட்லர் அவரிடம் மன்னிப்பு கோரினார். ஆயினும் சீற்றம் குறையாத செண்பகராமன் எழுத்து வடிவ மன்னிப்பு கேட்டார். ஹிட்லர் அதனையும் கொடுத்தார். இந்த நிகழ்வே வருங்காலத்தில் செண்பகராமனின் வாழ்வை முடிக்க காரணமாயிருந்தது. தமிழன் எப்போதும் துரோகத்தாலும் வஞ்சகத்தாலுமே வீழ்த்தப்படுகிறான். அதுபோலவே வீழ்த்தப்பட்டார் செண்பகராமன். தனது தலைவர் இவரிடம் தோற்றதை பொறுத்து கொள்ள முடியாத ஹிட்லரின் நாஜிக்கள் செண்பகராமனின் உணவில் நயவஞ்சகமாய் விஷத்தை கலந்தனர். அந்த விஷம் அவரை மெல்ல மெல்ல நோயாளியாக்கி படுக்கையில் வீழ்த்தியது. ஆதலால் பல மேதகு சிறப்புகளை உடைய செண்பகராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மே இருபத்தி ஆறு அன்று சுதந்திர இந்தியா பிறப்பதற்கு முன்பே உயிர் நீத்தார். இப்படிப்பட்ட மாவீரனை நமது அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் சிலை நிறுவி அடையாளப்படுத்தியது. நமது வரலாறே நமது முகவரி. ஆதலால் வரலாற்றை காப்போம், அதன் நாயகர்களை போற்றுவோம். இன்னும் இது போன்ற உண்மைகளுக்கு Tamil Mojo சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.